நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள நிறைய பேர் ரொம்ப பொறாமப்படுறாங்க. எங்க அக்கா தர்ஷிகா அக்கா அதான் 200% இருக்காங்கல்ல, அவங்களுக்கான காதலை பார்த்து வீட்டுக்குள்ள நிறைய பேர் பொறாமப்படுறாங்க. முக்கியமா இந்த மாதிரி ஒரு ஆண் அழகன் Vj Vishal மாதிரி ஒரு மன்மத கூ அவரை வந்து கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு தர்ஷிகா மேல எல்லாரும் பொறாமப்படுறாங்க நண்பர்களே. அதுதான் உண்மை. இந்த வீட்டுக்குள்ள அது மட்டும் தான் நடக்குது. ஏன்னா எல்லாருமே விஜய் விஷாலுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு மன்மத கூ அப்படி கிடைக்கலையே அப்படிங்கிற பொறாமையில இப்ப எல்லாரும் தர்ஷிகா மேல வன்மத்தை காட்டுறாங்க. அப்படிதான் தர்ஷிகா அந்த வீட்டுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எனவே நீங்க பண்றது ஒரு பேரு காதலு, அந்த கன்றாவியை நீங்க ப்ரோமோ வேற விடுறீங்களா? வீட்டுக்குள்ள டாஸ்க் இல்ல, எளவு கண்டென்ட் இல்லைன்னா ஒண்ணும் விடாதீங்கடா. நாங்க ரைட் அப்போ வீட்டுக்குள்ள ஒண்ணும் இல்ல போல நினைச்சுக்கிறோம். இந்த இளவெல்லாம் விட்டு ஏன் எங்களை போட்டு வெறுப்பேத்திட்டுறீங்க? இல்ல பவித்ரா நேத்து போலதான், நேத்து இதே மாதிரி ரெண்டாவது ப்ரோமோ போட்டு அழுதானோ, அதே மாதிரி இன்னைக்கும் ரெண்டாவது ப்ரோமோ போட்டு அழுகுறானோ. இல்ல பவித்ரா சொல்றாங்க, நான் வந்து தர்ஷிகாட்ட பேச போலான்னு பார்த்தா பேச போகவே முடியல, அவன் எப்ப பார்த்தாலும் கூடயே இருக்கான், எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு. அவன் கூட இல்லம்மா, அவாதான் அவன் கூடவே உட்கார்ந்துருக்கா. அதை முத புரிஞ்சுக்கோங்க. நான் தான் சொன்னேன்ல, சண்டால அவன் சும்மா இருந்தாலும் சண்டால இவ சும்மா இருக்க மாட்டேங்க அப்படின்னு மாதிரி அவன் எங்கெல்லாம் இருக்கானோ அங்கெல்லாம் போயிட்டு மாமா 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 அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி பேசின்னு நினைக்கிறாங்க. பேசுறது மட்டும் இல்லாம இப்ப எல்லையை தாண்டி போயிட்டு நிறைய விஷயங்கள் கொஞ்சிறது வாங்குறது, அது அப்புறம் எங்கிட்டு போப்பேன்னு எனக்கு தெரியல, அது நீங்க சொல்லலாம். கோவா கேங் மாதிரி இவங்க வந்து ஓ கேங்கா மாறிடாம சொல்றேன், அப்படி ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காண்டி சொல்றேன், வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு விழிப்புணர்வுக்காண்டி தான் சொல்றேன், மற்றபடி எதுவுமே இல்லை. ஸோ இந்த இடத்துல பவித்ரா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாங்க, நமக்கே கஷ்டமா இருக்கு. சார் எப்படி இருந்த நண்பர்கள். ஆனா இதே பவித்ரா தான் ஒரு இடத்துல சொல்றாங்க எனக்கு தர்சிகா நண்பி கிடையாதுன்னு. ஆனா இதே இடத்துல திருப்பி சொல்றாங்க தர்சிகாட்ட என்னால பேச முடியலன்னு சொல்லிட்டு. இதுல எந்த ஸ்டாண்டை நம்ம எப்படி எடுத்துக்க நமக்கு தெரியல, ஓகேவா? அப்படி ஃபீல் பண்றாங்க. ரெண்டாவது, அவளுக்கு கையில அடிபட்டிருக்கு, அவளுக்கு கை எரியுதுன்னா அவன் வந்து பேஸ்ட் போட்டு விட்டுட்டு இருக்கான். ஏன் அவளுக்கு ஒரு கையில தான் அடிபட்டிருக்கு, இன்னொரு கையில பேஸ்ட் போட வேண்டியதுனா ஏன் இப்படி பண்றான்? பாக்கே ரொம்ப அருவருப்பா இருக்கு, ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதான் நேற்று நாங்களும் கேட்டோம். ஒரு கையில சுட்டுச்சு, ஓகே, சுட்டதை ஒரு சாக்கா வச்சுட்டு மாமா கையில சுட்டுச்சு மாமா தேன் போட்டு விடு அப்படின்னா எனக்கு புரியலையா? எனக்கு புரியல நண்பர்களே. அவர் எடுத்துட்டு வந்து பேஸ்ட் போட்டு விடுறாரு. ஒன்னும் ஆமாது, நீ கவலைப்படாத, மாமா இருக்கெல்லாம் பக்கத்துல எல்லாம் சரியா சரி, மாமா இப்ப பேஸ்ட் போட்டு விடுறேன், நாளைக்கு வந்து விலைக்கு விடுறேன், பல்லு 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 விலைக்கு விடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மாதிரி பயங்கரமா இவரு கொஞ்சம் என்ன பக்கத்துல அவங்க வெக்கப்பட்டு சினுங்கிறது என்ன அப்படி, ஐயோ மாமா மாமா பார்த்து மாமா, ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இது பிக் பாஸ் வீடா என்ன இலவு வீடா இது? ஒரு மயிரும் புரிய மாட்டேங்குது. இதுல ஒரு மாதிரி வெக்கப்படுறாங்க. இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, இப்ப நிறைய பேர் மாமா வேலை பார்க்க ஆரம்பிச்சாச்சு, ஏகப்பட்ட மாமா முளைச்சிருக்காங்க. முக்கியமா நம்ம அருண் அவர்கள் மாமா டு the கோர்ல இருக்காருன்னு நினைக்கிறேன் தலைவர். என்னன்னா தர்சிகா வந்து சாப்பிடாம இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு டைம்ல எங்கேயோ தர்சிகா தான் இன்னைக்கு தான் ஆக்சுவலா இன்னைக்கு தர்சிகா சாப்பிடாம உட்கார்ந்து இருந்திருக்காங்க. போய் விஜய் விஷால், தர்சிகா சாப்பிடலடா, அது என்னன்னு கொஞ்சம் பாடுறா அப்படின்னு இங்க இருந்து மெனக்கட்டி ஒரு தட்டுல சாப்பாடு போட்டு ஸ்பூன் எடுத்துட்டு போய் ஊட்டுறாரு. சாப்பிடுமா செல்லக்குட்டி சாப்பிடுமா சாப்பிடுமா சாப்பிடுமான்னு ஊட்டிட்டு இருக்காரு. எனக்கு ஒண்ணு விளங்கலைங்க, அந்த பொண்ணு வேணும்னு பண்ணுதுங்க. நான் நிறைய இடங்களை நோட் பண்ணிட்டேன், அந்த பொண்ணு வேணும்னு அவன் இவ பின்னாடியே வரணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வாலண்டியரா பண்ணி வாண்டடா நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? வாண்டடா நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் சாப்பாடு மேட்ரு. இவர் போய் சாப்பாடு ஊட்டுறது என்ன, இவங்க குழந்தை மாதிரி கையில இந்த கிளாஸ் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம வீட்டுல சின்ன பிள்ளைகள் சாப்பாடு இருக்கும்போது கையில கிளாஸ்ல தண்ணி கொடுத்துருப்போம். சின்ன பிள்ளைகள் கையில வந்து கிளாஸ்ல தண்ணி வச்சுட்டு அம்மா சாப்பாடு கொடுமா அப்படின்னு வாங்குவாங்களா? அதே மாதிரி இவங்க உட்காந்துருக்காங்களா? என் குழந்தையா நீங்க? இல்ல குழந்தையா பாத்துடா, குழந்தை குழந்தை சொல்றேன், குழந்தை அதான் குழந்தை குழந்தை என்னது, நான் தர்ஷிகா வந்து குழந்தை மாதிரி சொல்றாங்களா அதனால சொல்றேன். நான் வேற எதுவும் இந்த இடத்துல பேச வரல, நான் அந்த மாதிரி எதுவும் பேச வரல, நீ அப்படி நினைக்காதீங்க, அப்படி நினைக்காதீங்க, சரியா? ஸோ அப்படி பேசிட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல ஆனந்தி வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க ஆனந்தி? அவளுக்கு ஃபீல் ஆகுமா, நம்ம அவங்க கூட இவ்வளவு நாள் சுத்தி இருந்தோம், எல்லாருமே அவ கூட தான் இருந்தோம், ஆனா சடனா இப்போ எல்லாம் நம்ம தள்ளி வந்துட்டோம்ல, அதை நினைச்சு அவ ஏதாவது ஃபீல் பண்ணுவாளா அப்படின்னு கேட்டா பவித்ரா சொல்லிட்டாங்க அவ ஃபீல் பண்ற மாதிரி தெரியல அப்படின்னு. அதுதான் உண்மை, அவங்க ஃபீல் பண்ற மாதிரியே இல்லை. அதுக்கு எடுத்துக்காட்டா நேற்று ஒரு சம்பவம் நடக்குது. நேற்று மூணாவது ரவுண்டு, இது தீபக் ரவுண்ட் இருந்துச்சுல அந்த பொம்மை டாஸ்க்ல. அப்போ எல்லாருமே வெளியே ஆவலா உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க அந்த டாஸ்க் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஆண்கள்ல மட்டும் ஒரு சில பேர் உள்ள வந்து குக் பண்ண வந்திருக்காங்க. அந்த இடத்துல தர்ஷிகா என்ன பண்றாங்க தெரியுமா? தர்ஷிகா குக்கிங் டீம் தான் இல்லைன்னு சொல்ல, பட் தர்ஷிகா என்ன பண்றாங்கன்னா மெனக்கெட்டு அப்படியே வந்து, தர்ஷிகா குக்கிங் டீமா வீடு கழுவுற டீமா? ஆக்சுவலி தர்ஷிகா குக்கிங் டீம் இல்லையா? ஐயோ தர்ஷிகா குக்கிங் டீம் கிடையாது, ஓகேவா? அந்த இடத்துல தர்ஷிகா என்ன பண்றாங்க, நேரா வந்து தர்ஷிகா குக்கிங் டீமா என்ன தெரியல, நண்பர்களை தெரிஞ்ச கமெண்ட்ல போடுங்க. ஸோ தர்ஷிகா வந்து குக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆண்கள்லாம் உட்காந்து குக் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க மட்டும் ஜாலியாக அவங்க கூட சேர்ந்து பாட்டு பாடி ஆடிக்கிட்டு அதுல ஒரு டைலாக் விடுறாங்க. என்ன தெரியுமா? ஐயோ கேர்ள்ஸ் எல்லாம் பாக்குறாங்களே, ஐயோ என்ன பார்த்து ஏதாச்சும் கோவப்படுவாங்களே, என்னடா தர்ஷிகா மட்டும் ஜாலியா இருக்கா அப்படின்னு. அவங்க கோவப்பட மாட்டாங்கம்மா. அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? இப்படிலாம் கேவலமான ஒரு பிறவிகள் இருக்குமா, அதாவது இவ்வளவு மட்டமா தம்பி தம்பின்னு ஒருத்தனை வீட்டுக்குள்ள சொல்லிட்டு அந்த தம்பி கூட இப்படி ஒரு கேவலமான கண்டென்ட்டை பண்ணிட்டு அந்த கண்டென்ட்டை நியாயப்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு அந்த கண்டென்ட் தப்புன்னு யாரா போய் சொன்னா அந்த மனுஷங்களை தப்பா போர்ட்ரேட் பண்ணிட்டு சுத்துற அளவுக்கு ஒரு மோசமான கேரக்டர் இருக்க முடியுமான்னு சொல்லி உங்களை பார்ப்பாங்க. கண்டிப்பா அப்படிதான் பார்ப்பாங்க. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள அன்சிதா அப்படிங்கிற பொண்ணு இவங்க ரெண்டு பேருக்கானது தப்பா போயிடும், ரெண்டு பேருக்கான லைஃப் இது ரொம்ப தப்பா போச்சுன்னா இதை மாத்துறது கஷ்டம்னு சொல்லிட்டு யோசிச்சு ஒரு சில விஷயங்கள் இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் பேசியிருப்பாங்க. ஓகேவா? ரெண்டு பேருக்குள்ளயுமே ரெண்டு பேரையும் கூட்டு உட்காரச்சு நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அது பேசின பிறகு கூட தர்ஷிகா எப்படி யோசிச்சுட்டாங்கன்னா, அன்சிதா பிரிச்சு விட ட்ரை பண்றா, அன்சிதா வந்து விஷால்ட்ட ஒட்ட ட்ரை பண்றா, இதை நம்ம விடக்கூடாது, இது எப்படியோ ட்ராக் மாத்தி விடணும்னு சொல்லிட்டு அன்சிதா அந்த இடத்துல இழுத்து விட்டு அன்சிதா ஒரு மாதிரி ட்ரை பண்றா, அன்சிதா பொசஸ் ஆகுறா, விஷால்ட்ட பேசினாலே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுறான்னு சொல்லிட்டு ஒரு ட்ராக்கை மாத்தி விட்டு அந்த பொண்ணுக்கான நேம காலி பண்ணி விட்டாச்சு. ஓகேவா? நேற்று அந்த பொண்ணுக்கான நேம தான் காலி பண்ண ட்ரை பண்ணா, பட் அந்த பொண்ணு தெளிவா இருக்கிறா. அண்ட் நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கோம், நம்ம தெளிவா தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாம மஞ்சரி கிட்ட தர்ஷிகா பேசினதே கிடையாது, மஞ்சரி கிட்ட தர்ஷிகா பேசினதே கிடையாது. பேசினாலுமே ஓவரா சீன் போடுறா, ஓவரா வாய் பேசுறான்னு சொல்லி தான் பேசுவாங்க. ஆனா நேத்து நல்லா கவனிச்சுன்னா மஞ்சரியை உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க, மஞ்சரியை கூட்டு நீ வேற லெவல் பிளேயர், நான் உன்னை எங்க வச்சிருக்கேன் தெரியுமான்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? மஞ்சரி அன்சிதா மேல கோவத்துல இருக்காங்க, அன்சிதா அட்டாக் பண்றாங்க. உங்களுக்கு புரியுதா? Vj Vishal அண்ட் தர்ஷிகா இவங்க ரெண்டு பேருக்கான கண்டென்ட் கடையில் யாரும் போகக்கூடாது. அப்படி நீங்க போனீங்கன்னா ஒண்ணு உங்களை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா உங்களை தப்பா காட்டுவாங்க, அப்படி இல்லைன்னா உங்களை இக்னோர் பண்ணிட்டு போயிருவாங்க. இப்ப நல்லா கவனிங்க, இவ்வளவு நாள் என்ன பண்ணாங்க தர்ஷிகா ஃபுல்லா பவித்ரா கூட உட்காந்து ஏதோ பேசிட்டு இருப்பாங்க, இல்ல ஆனந்தி கூட உட்காந்து பேசுவாங்க. இப்ப Vj Vishal கூட நல்லா ஒட்டிட்டதுனால full and full Vijay Vishal கூட தானே இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அங்க செட்டில் ஆயாச்சு. Vj Vishal ஏ மாமா என் மாமா விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒட்டு போட்டாச்சு, கம்மை போட்டு ஒட்டியாச்சு. இது பிரிக்க முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. மேபி பிரிவாங்க. எப்போ பிரிவாங்க தெரியுமா? அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டு மக்கள் இவங்களுக்கான அந்த கன்றாவி கண்டென்ட்டுக்கு எவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னே மனசுடைஞ்சி அதுக்கு ஒரு உருட்டு உருட்டுவாங்க புதுசாக. நாங்கள் வந்து வேணும்னு தான் பண்ணோம், இது கண்டென்ட்டாக பண்ணோம், எங்களுக்குள்ள இந்த ஃபீலிங்ஸ் தான், இது வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீலிங்ஸ் தாமா. உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு இங்க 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 நல்லா உப்பு கருவாடுக்கு இப்போ கொடை இருக்கு, நாளைக்கு கொடை இல்லாமல் ஆடுவாங்கன்னு எனக்கு தோணுது ப்ரோ. கொடை இல்லாமல் மீன்ஸ் அதாவது வேற ஏதாவது கம்பு கம்பு வச்சா அப்படி கம்பு மீன்ஸ் ஐயா நான் அப்படி சொல்ல வரல, அதாவது இப்போ கொடைன்னா இப்போ இதாக இருக்குல்ல ப்ரோ, அந்த மாதிரி ஏதாச்சும் சும்மா அது சொல்கிறேன், சும்மா அந்த உப்பு கருவாடு டான்ஸுக்காண்டி சொல்கிறேன், வேற ஒன்றுமே இல்லை. ஏன் டான்ஸ் நல்லா ஆடுறாங்களா, ரெண்டு பேருக்கான பேர் நல்லா இருக்கு அந்த டான்ஸ், அந்த ஒரு ரீசனுக்காண்டி தான் சொல்கிறேன். சூப்பராக இருக்குது ப்ரோ, நல்லா இருக்குது. அது நீங்களே கண்டிப்பாக பார்த்து ரசிப்பேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ரசிப்பீங்க. மொத்தத்தில் கண்டென்ட் சூப்பராக போயிட்டு இருக்குது. வீட்டுக்குள்ளே இன்னைக்கு இந்த கண்டென்ட் நம்ம நிறைய பார்க்கலாம். வர வர தர்ஷிகாக்கான ஆட்டிடியூட் கொஞ்சம் பயங்கரமாக, கொஞ்சம் இல்லை நிறையாவே சேஞ்ச் ஆயிருக்குது. நிறைய சேஞ்சஸ், ஏகப்பட்ட சேஞ்சஸ். எப்படிலாம் எங்கெல்லாம் கம்ஃபர்ட்டாக நம்ம காட்டணும்னா, எங்கெல்லாம் நம்ம Vj Vishal கூட கம்ஃபர்ட்டாக இருக்க முடியுமோ அந்த இடத்தெல்லாம் பார்த்து பார்த்து இவங்க கம்ஃபர்ட்டாக காட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க நிறைய இடங்கள்ல ஆண்கள்கிட்ட பேசவே மாட்டாங்க, அருண்கிட்ட அதிகமாக பேச மாட்டாங்க, சத்யா கிட்ட பேச மாட்டாங்க, முத்துக்குமரன்ட்ட பேச மாட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சத்யா கிட்ட சூப்பராக பேசுறாங்க, முத்துக்குமரன்ட்ட சூப்பராக பேசுறாங்க, அருண் கிட்ட சூப்பராக பேசுறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இவங்க கூடலாம் சூப்பராக பேசினா மட்டும்தான் Vj Vishal அப்படிங்கிற ஒரு கேரக்டர் கூட உட்காந்துருக்க முடியும், என் மாமா கையை பிடிச்சிட்டே உட்காந்துருக்க முடியும்னு சொல்லி தெரிஞ்சு இப்போ இந்த ஒரு வேலையை பார்க்குறாங்க. பட் கேவலமாக இருக்கு. நீங்கள் சொல்லலாம் ப்ரோ, அவங்க ரெண்டு பேருக்கு பிடிச்சிருக்க ஒரு கண்டென்ட் ப்ரோ, தாராளமாக பண்ணலாம் ப்ரோ, தப்பே கிடையாது. இந்த இடத்துல வேற யார் பண்ணா கூட நான் ஒத்துருந்துருப்பேன். நான் இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்த ரெண்டாவது வாரத்தில் ஒரு டைலாக் சொன்னாங்க ப்ரோ. இந்த வீட்டுல ஒவ்வொருத்தர் ஆள் செலக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க பெண்கள்லாம் சேர்ந்து. அப்போ இவங்க ஒரு டைலாக் விட்டுருப்பாங்க, Vj Vishal எனக்கு தம்பிடி, 9 வருஷமா எனக்கு தெரியும், அவனை எனக்கு தெரியும், 2 வருஷம் என்னோட சின்ன பையன், அவன் எனக்கு தம்பிடி, அவனை நான் ஒரு நாள் அப்படி பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்லிட்டு இந்த ஸ்கூல் டாஸ்க் அப்புறம் மக்கள் இவங்க வெக்கப்பட்டதை பார்த்து கை தட்டினாங்கன்னு சொல்லி மட்டுமே வச்சுக்கிட்டு ஓகே இந்த கண்டென்ட் நம்ம பண்ணோம்னா மக்கள்கிட்ட ஆதரவு வரும் போலன்னு சொல்லிட்டு இந்த கேவலமான கண்டென்ட்டை கையில் எடுத்தால் தான் தப்புன்னு நான் சொல்றேன். ஒரு டாஸ்க் மாதிரிலாம் ஒழுங்கு சரியில்லை. இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா அந்த நேற்று தெரியாமல் இந்த சௌந்தர்யா பொம்மை கையில் எடுத்து வச்சு ஒரு சீனை போட்டாங்க, ஓகேவா? ஏன்னா அது அந்த கேங் ஆப்போசிட் பண்ணால் ஒரு பிரச்சனையாக மாறும்னு தெரிஞ்சு பண்ணிட்டாங்க. அதை நம்ம ஜாக்லின் சொன்ன மாதிரி தான் 2 வாரம் எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டாலும் ஆனால் இவ்வளோ இவ்வளோ சீனை போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, மொத பொம்மை அவுட்டாக வெளியே வந்துருவாங்க. இதுக்கப்புறம் வாயே பேச முடியல. மொத பொம்மை அவுட்டாகி வெளியே வந்தா என்ன பண்ணுவாங்க? சும்மா சோப்பா சட்டில் உட்காந்துருந்தா பொம்மை எடுத்துட்டாங்களோ ஐயோ அப்படின்னு மாதிரி பார்த்துட்டு இருப்பேன். அவ்வளோதான், மொத்தத்தில் முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. இந்த கேவலமான ரெண்டு பேருக்கான கண்டென்ட்டை பற்றி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.